விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து மகேந்திரா, Rajaponni, அப்புறம் கோ 51ங்க. இந்த பயிரை பற்றி ஃபுல் டீட்டெயிலும் நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அதை பற்றி ஃபுல் எக்ஸ்பிளைன் நான் பண்ணியிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 100 டே சேலஞ்சில் வந்து இப்போ நம்ம கோ 51 வந்து அறுவடைக்கு நெருங்கியாச்சுங்க. இப்போ நம்ம கோ 51 பற்றி பேச வரலை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோ 55ங்க. கோ 55 வந்து முற்றிலும் இயற்கை முறையில் பயிர் வைக்கப்பட வேண்டிய ஒரு நெல்லுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அதோட வளர்ச்சி காலம்னு பார்த்தீங்கன்னா 1 to 115 நாளுங்க. அது அதோட நல்ல வறட்சியும் தாங்கி வளரக்கூடியது. உப்பு தண்ணியாக இருந்தாலும் நல்ல மகசூல் கொடுக்குங்க. அது உப்பு தண்ணியாக இருந்தாலும் நல்லாவே வளரும். அதே மாதிரி பூச்சி தாக்குதல் வந்து ரொம்பவே, அதாவது பூச்சி தாக்குதல் அதிகமாக இந்த பயிரில் இருக்காதுங்க. பூச்சி தாக்குதல் முற்றிலுமாக இருக்கவே இருக்காது இதில். அதை முற்றிலும் இருக்காதுன்னு சொல்ல மாட்டேன். மற்ற பயிரை விட இது நல்லா தாங்கி வளரக்கூடியது. இதோட ஆயுட்காலம் பார்த்திங்கன்னா அதாவது நம்ம 100 நாள்லேயே கூட அதை அறுவடை பண்ணலாங்க. பச்சையாக இருக்கும்போதே நெல் கதிர் வந்து நல்லா பழுத்து இருக்கும். இதோட முழு ஆயுட்காலம் வந்து 115 நாளுங்க. இதோட எப்படின்னா நம்ம இதை வந்து எப்படி இயற்கை முறையில் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் எல்லாத்தையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லிக்கிட்டே போகிறேன். இப்போ நம்ம இதோட விதை விடுதல் பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த விதை விடுதல் நம்ம வந்து ஃபஸ்ட்டு 2 ஏக்கர் வந்து இயற்கை முறையில் பண்ண போகிறோங்க. 2 ஏக்கர். அதுக்கப்புறம் செயற்கை முறையில் 2 ஏக்கர் பண்ண போகிறோங்க. தனித்தனியாங்க, இதுக்கு அதுக்கு லிங்கே கிடையாது. இயற்கை முறையில் எவ்வளோ மகசூல் கிடைக்குது, செயற்கை முறையில் எவ்வளோ மகசூல் கிடைக்குது, இயற்கை முறையில் எவ்வளோ உரங்கள் யூஸ் பண்ணுறோம், அதாவது செயற்கை உரம் இல்லை இயற்கை உரம், அதாவது அந்த 2 ஏக்கரில் செயற்கை உரத்தில் எவ்வளோ உரங்கள் யூஸ் பண்ணுறோம்னு சொல்லிட்டு ரெண்டு கம்பாரிசன் பண்ணி எது மகசூல் அதிகமாக கிடைக்குது அப்புறம் நம்ம கம்பேரிசன் பண்ணி பார்க்கலாங்க. இது கோ 55 வந்து ஒரு 115 நாள் தாங்க. 115 ஹெக்டருக்கு 6 டன் மகசூல் கொடுக்குதுங்க. அதாவது 6 டன். இதுவே ADT 57 வந்து ஹெக்டருக்கு 6.5 டன் மகசூல் தருகுதுங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா இது எந்த வகையை சார்ந்ததுன்னா பொன்னி அரிசி வகையை சார்ந்ததுங்க. இது பொன்னி அரிசி வகையோட சார்ந்ததுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோ 55 வந்து இந்த பயிருக்கு வந்து நல்ல ஏற்றாற் போல நிலங்கள் அப்படியே கிடையவே கிடையாது. எந்த நிலத்துலையும் வளரக்கூடியது இது. அதாவது உப்பு நீர், ஓர்ப்பு நீர், இந்த நீரில் கூட நம்ம சில காலங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ நட்டு ஒரு 15 நாள் 20 நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மஞ்சளாக செவந்து நிற்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ண ஜின் சல்பேட்டு அந்த மாதிரிலாம் ஜிப்ஸும் அதெல்லாம் போட்டு நம்ம அதை வளர வைப்போங்க. இப்போ இந்த நெல்லுக்கு வந்து அதெல்லாம் தேவையே கிடையாதுங்க. அது நல்லாவே பயிர் பிடிச்சி வளரக்கூடியது, நம்ம நல்ல மகசூல் தரக்கூடியதுங்க. மூட்டை கணக்கில் பார்த்தீங்கன்னா 35 to 45 மூட்டை வரைக்கும் மகசூல் நல்லா தரக்கூடியதுங்க. இது வந்து கோ 51 கம்பாரிசன் பண்ணும்போது அதுக்கும் இதுக்கும் ஒரே அளவு தான் நெல் மூட்டைகள் தரும். அதை விட இது நல்லா கோ 55 நல்லா மகசூல் தருங்க கோ 51 கம்பாரிசன் பண்ணும்போது. ஏன்னா கோ 51 கொஞ்சம் மோட்டாவாக இருக்கும் நெல், இது கொஞ்சம் மெலிசாக இருக்குதுங்க. நெல் நீட்டாகவும் இருக்குது. 2 நெல் வகையும் சார்ந்ததுங்க இது. அதாவது ஒரு கதிரில் 2 நெல் வகையை சார்ந்ததாகவே இருக்கும் அது. இது மஞ்சள் நோய், அப்புறம் அந்த ஒரு மாதிரி பூச்சி வெட்டுதல், இதுலேருந்து முற்றிலுமாக எதிர்ப்பு சக்தி கொண்ட நெல்லுங்க அது. இதை வந்து நம்ம 2 ஏக்கராக வந்து ஃபஸ்ட்டு இயற்கை முறையில் பண்ண போகிறோங்க. அந்த இயற்கை முறையில் நம்ம என்னென்ன உரங்கள் யூஸ் பண்ணுறோம், அதாவது லிக்யூடாக யூஸ் பண்ணுறோமா, சாலிடாக யூஸ் பண்ணுறோமா, என்னென்ன மருந்துகள், அதாவது இயற்கையான மருந்துகள் என்னென்ன, தழைச்சத்து கொடுக்குறோமா, சாம்பல் சத்து கொடுக்குறோமா, மணிச்சத்து கொடுக்குறோமா, அது என்னென்னு அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுவோங்க. என்னென்ன யூஸ் பண்ணுறோம், அது மகசூல் எவ்வளோ கிடைச்சது. அதாவது நம்ம மருந்துகள் யூஸ் பண்ணுறதுக்கு முக்கியம் கிடையாது, மகசூல் தான் நம்மளுடைய இலக்கே. எத்தனை மூட்டைகள் அறுத்தோம், எத்தனை ஏக்கருக்கு எத்தனை மூட்டைகள் அறுத்தோம் தான் நம்மளுடைய சக்ஸஸே இருக்குதுங்க. அதுக்கப்புறம் செயற்கை முறையில் நம்ம 2 ஏக்கரா பண்ண போகிறோம். அடுத்த வீடியோவில் அடுத்த நாற்றங்கால் விட போகிறேன் அடுத்த வாரத்தில். அது செயற்கை உரத்தில் என்னென்ன மருந்துகள் யூஸ் பண்ணுறோம், அதோட செலவுகள் எவ்வளோ, இதோட செலவுகள் எவ்வளோ, நமக்கு வந்து செலவுகள் கம்மியாகி அந்த மகசூல் அதிகரிக்கிறது தான் நம்மளோட இலக்கே. விவசாயிகளுக்கு லாபம் ஈட்டுறது தான் நம்மளுடைய இலக்குங்க. அதுதாங்க இப்போ எல்லாருக்கும் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம 3 வெரைட்டியான நெல் பண்ணியாச்சு. இப்போ அடுத்த வெளி கோ 55ங்க. அதுக்கு அடுத்த முதல் போகமும் நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ண போகிறோம். அதோட நெல் நான் வந்து அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். இப்போ இதோட நெல் பார்த்திங்கன்னா, அதாவது ஏக்கருக்கு 70 கிலோங்க. நான் 60 கிலோ தான் விட்டுருக்கேன். நான் ஒற்றை இல்லை இரட்டை நாட்டு முறை தான் நடலான்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். ஏக்கருக்கு வந்து 60 கிலோங்க. எங்கள் ஏரியாவில் வந்து 30 கிலோ மூட்டை வந்து, அதாவது சிப்பம் சொல்லுவாங்க, மூட்டைன்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரியாக சொல்லுவாங்க. 1580 ரூபாங்க. அதாவது ஒவ்வொரு ஏரியாவுக்கும் அதோட மாறுதல் டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ்லாம் இன்க்ளூட் பண்ணி அதோட ப்ரைஸ் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் ஒவ்வொரு இடத்துக்கு ஒவ்வொரு ப்ரைஸாக இருக்கும். நீங்கள் நினைக்கலாம், இங்கே எங்கள் ஏரியாவில் ரொம்ப கம்மியாக இருக்குது, உங்கள் ஏரியாவில் ரொம்ப அதிகமாக இருக்குது, ஒருவேளை அங்கே அதிகமாக இருக்குது இங்கே கம்மியாக இருக்குது நீங்கள் கேட்கலாம். அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொரு இடத்துக்கு டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்து தான் அதோட விலையை நிர்ணயிக்கிறாங்க. அதே போல் தாங்க எல்லாமும் டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்து தான் விலையை நிர்ணயிப்பாங்க. இதோட மகசூல், இதோட அப்போதைக்கு நெல் ரேட்டு வந்து இப்போதைக்கு கிலோ 37 ரூபா போகுதுங்க. கவர்மெண்ட்டோடைய ரேட்டு வந்து 37 ரூபா போயிட்டுருக்கு. அப்புறமா பார்த்தீங்கன்னா இதோட நம்ம அறுவடைகளை எவ்வளோ நெல் நம்ம அறுவடை பண்ணோம், அந்த நெல்லை எங்கே எந்த இடத்துல எவ்வளோ ரேட்டுக்கு போட்டோம், அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுவேன். ஓகேங்களா? நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.